ஆவணி மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களுக்கு பல முக்கிய மாற்றங்கள் மற்றும் வாய்ப்புகள் ஏற்பட இருக்கிறது. வக்ர சனியின் அமைப்பால் வருமானம் அதிகரிக்கும். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவதில் சிறிது சிரமம் இருக்கும். குடும்ப உறவுகள் வலுவாகும். உடன்பிறப்புகளுக்கான செலவுகள் அதிகரிக்கும். வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் தோன்றும். திட்டமிட்ட செயல்களை நிறைவேற்ற அதிக முயற்சி தேவைப்படும். திடீர் இடமாற்றம் அல்லது வீடு மாற்றம் நிகழ வாய்ப்பு உள்ளது. மாதத்தின் இறுதியில் பொருளாதாரம் உச்ச நிலையை அடையும். பழைய கடன்கள் வசூலாகும். குறிப்பாக திருமணம், குடும்பம், தொழில், பணியிடம் ஆகிய துறைகளில் சாதகமான மாற்றங்கள் இருக்கும். ஆடைகள் வாங்குவதும் அடகு நகைகள் மீட்பதும் சாதகமாக இருக்கும். மொத்தத்தில் சவால்கள் இருந்தாலும் பல சாதகமான மாற்றங்கள் இம்மாதத்தில் கடகம் ராசிக்கு நடைபெறும் என்பதால் மகிழ்ச்சி அடையலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அல்னு கொடுங்க. எங்களோட எல்லா பதிவும் நோட்டிஃபிகேஷன்ஸ் மூலமா உடனுக்குடன் உங்களுக்கு தெரியவரும்.